Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று வச்சுங்க. சூடாகட்டும். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிங்க. சோம்பு கொஞ்சம் பாருங்க. பெரிய வெங்காயம் நான் ரெண்டு எடுத்துருக்கேன். இது நல்லா வணங்கி வரட்டும். பாருங்க, தக்காளி நான் ரெண்டு எடுத்துருக்கேன். நான் உப்பு கொஞ்சம் போடுறேன். இது நல்லா வணங்கட்டும். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்குங்க. பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. மிளகாத்தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் மூணு ஸ்பூனு மூணு பாருங்க மல்லித்தூள். இது நல்லா வணக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வணக்கணும். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதை எடுத்துருக்கேன். இது நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கங்க. பார்த்து ஊற்றிக்கங்க. ஏன் அப்புறம் நம்ம தட்டைப்பயிறு வந்து வேக வச்சு வச்சுருக்குறோம், அதுலேயும் தண்ணி இருக்குது. கம்மியாக ஊற்றிக்கங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த தட்டைப்பயிறு பாருங்க வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது இதுலேயே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ இப்போவே ஊற்றிக்குங்க.
இதில் காரம் உப்பெல்லாம் எவ்வளோ வேணும்னு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கானே. இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து மூடி விட்டுடலாம். காயெல்லாம் வேகட்டும். பாருங்கள், கொதிச்சிருச்சு. புளி ஊற்றிடலாம் கொஞ்சம். உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கங்க. ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், தட்டப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.